கீழக்கரை கிராமத்தில் இன்னைக்கு ஒரு அரசு கட்டப்பட்ட அறுபத்தி ஏழு கோடியில இன்னைக்கு ஸ்டேடியம் கட்டியிருந்தாங்க. அதுல இன்னைக்கு முதல்வர் தொடக்கி வச்ச விழால இன்னைக்கு முறைகேடு நடந்திருக்கு. கார் முறைகேடு காளைகளுக்கு தொடர்ச்சியா கத்திக்கு இருக்கா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இப்படித்தான் எங்களுக்கு முறைகேடு நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம் அலாண்டர்ல இப்படித்தான் முறைகேடு நடந்துச்சு. ஸ்டேடியத்தில் கீழக்கரை ஸ்டேடியத்தில் இன்னைக்கு முறைகேடு நடந்திருக்கு. முதல் பிரைஸ் கொடுக்க வேண்டிய மாடு அது எப்படின்னா, முதல் பிரைஸ் வந்த மாடு அமைச்சர் பேர்ல வந்துட்டா, அமைச்சர் சார்பில் வந்த மாடுன்னா முதல் பிரைஸ் கொடுத்துருவாங்க. சாமானிய மனிதர்களுடைய திறமையை விளையாண்டாம மூணாவது பிரைஸா இன்னைக்கு தொடர்ச்சியா கத்திக்கிட்டே இருக்கோம். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேர்ல ஆஹ் அவர் சார்பில் வந்த மாடுன்னு மாடுல விளையாட தேவையில்ல, அமைச்சர் பேர் சொல்லிட்டா போதும், கார் கொடுத்துருவாங்க. அப்ப நாங்களாம் போராடி ஜெயிச்சு மாட்டை விளையாடு ரெண்டு பக்கம் கட்டையை பாஞ்சு கிட்டத்தட்ட அவ்வளவு நேரம் மாடு நின்று மக்களை பாராட்டி இருக்காங்க. சரி, முதல் பிரைஸ் செகண்ட் பிரைஸ் பிரைஸ் கொடுத்தாங்கல்ல, திரையில வெளியிட வேண்டிய இடம் அறுபத்தி அறுபத்தி ஆறு கோடி பணம். இன்னைக்கு திரை அவ்வளவு பெரிய அரங்கத்துல அவ்வளவு பெரிய திரை இருக்கு. திரை திரையில வந்து வெளியிட வேண்டிய இடம், திரையில வெளியில வெளியிடாத மாட்டுகளுக்கு எப்படி பிரைஸ் கொடுத்தாங்க? அதான் சீன்ல வராத காட்சி. இதெல்லாம் வந்து இவ்வளவு பெரிய ஒரு முறைகேடுல ரொம்ப அப்பட்டமா தெரியுது. இந்த கார் பைக்குனாலே ஜல்லிக்கட்டு அழிய போகுது. கார் அரசியல் பைக் அரசியல் ரொம்ப கேவலமா இருக்கு. இன்னைக்கு ஒட்டுமொத்த காலை உரிமையாளர்களுக்கும் ஒரு பாமர மக்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா யாருமே ஜல்லிக்கட்டுல பைக்கில் பூரா பாத்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு பூரா சுடுகாடா இருக்கு. பூரா பூரா அதிகாரிகள் தான் மேலே ஏறி உட்காந்துக்கிறது. பாமர மக்கள் யாருமே பயணிக்க முடியல. பிரைஸ் செகண்ட் பிரைஸ் ஸ்டேஜ்ல போய் சொன்னா மாட்டை வெளியிடுங்க, அவ்வளவு பெரிய திரையை கட்டியிருக்கீங்கன்னா அதுக்கு பதிலே இல்லை. எதுக்கு பதில் இல்ல? மூணாவது பிரைஸ் வெளியிட்டு இருக்காங்க மாடு ஊரே இன்னைக்கு பேஸ்புக் வாட்ஸ்அப்ல பூரா எல்லாம் பறக்குது. இன்னைக்கு அதுல இருக்கக்கூடிய வர்ணையாளர் செங்குட்டுவன்ற வர்ணையாளர் ஐபிசி சேனல்ல கொடுத்திருக்காப்ல. அதுல இருக்கக்கூடிய நடுவர் என்ன சொல்லியிருக்காப்ல, இதுல அரசியல் ரொம்ப தலையிட்டு இருக்கு, முதல் பிரைஸ் செகண்ட் பிரைஸ் கொடுத்த மாடவே ரொம்ப தவறுன்னு இருக்காப்ல, செங்குட்டுவனே சொல்லியிருக்காப்ல. அதுல இருக்கக்கூடிய வர்ணையாளரு. இப்ப இதுல புரிஞ்சுக்கிறோம், இதுல வந்து உடனடியாக மறுபரிசீலனை பண்ணி எங்களுடைய ஜெட்லி காளைக்கு முதல் பிரைஸ் அறிவிக்க வேண்டும். எங்களுக்கு பிரைஸ் காரு கூட முக்கியம் இல்ல, எங்களுக்கு பேர் தான் முக்கியம். நாங்க வந்து பேருக்காண்டி வந்தவங்க, பண்பாடும் பாரம்பரியத்தை பாதுகாக்கிறவங்க. இந்த லேபிளுக்காண்டி காரு பைக்கையும் போட்டு ஜல்லிக்கட்டை ரொம்ப சீர்குலைச்சிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு வருஷம் தான் ஜல்லிக்கட்டு. இப்படியே போச்சுன்னா ஜல்லிக்கட்டு அழிஞ்சிரும். காரு பைக்கு யாருங்க கட்டது? அறுபத்தி முப்பத்தி ஆறு லட்சம் ரூபா போட்டிருக்காங்க. வந்திருக்க ஐநூறு மாட்டுக்கு பகிர்ந்து கொடுத்துருக்காங்களா? ஐநூறு மாட்டுக்கு பகிர்ந்து கொடுத்துருந்தா எல்லாரும் கை தட்டிருப்போம்ல. ரெண்டு காய் நல்ல காய், மித்த காயில சூத்த காயா உங்களுக்கு கேட்கறவங்க கேட போயிடுங்க. வரு வருகிற நாள்ல உங்களுக்கு கண்டிப்பா பாடம் கத்து கொடுப்போம். விரைவில் வருதுல, பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருதுல, பார்க்கத்தான் போறீங்க. ஏங்க அவ்வளவு ரோட்ல நின்று கத்திக்கு இருக்கா? விளையாடக்கூடியவனுக்கு, விளையாண்டு முடிச்சவனுக்கு கார் கிடையாது. ரோட்ல நின்று வேடிக்கை பார்க்க பார்க்க பார்த்தவனுக்கு காரு. அது போலதான் விளையாடாத மாட்டுக்கு காரு, விளையாண்ட மாட்டுக்கு மூணாவது பிரைஸா? கேட்டா பதில் இல்ல. வீடியோ வெளியிடுங்க. அறுபத்தி நாலு கோடிக்கு ஸ்டேடியம் கட்டி இருக்கீங்களா? வீடியோ வெளியிடுங்க. சொடக்கு போட்டு சொல்றோம், சல்லிட்டு ஃபீல்ட் அவுட் போயிடுறோம்.